அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அனைவருக்கும் அமையட்டும். இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையோட இரண்டாம் நாள் பதிவு தாங்க நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் அதிகாலையில் 4, 4:30க்கெல்லாம் எந்திரிச்சாச்சுங்க. எவ்வளோதான் நேரத்துலேயே எந்திரிச்சாலும் வீடெல்லாம் அடித்து தொடச்சி நம்ம குளித்து, இன்றைக்கி வேறு சாரி வேறு நான் உடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாரி உடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் லேட்டும் ஆயிடுச்சு. சாரி வந்து ரெகுலராக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதில்ல. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும், எங்காவது வெளியே போகணும், அதுவும் முக்கியமாக கல்யாணம், கோவில், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மட்டும்தாங்க நம்ம சாரி உடுக்கிறது வழக்கம். சரி, எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையில் நைட்டியோ சுடிதாரோ போட்டு பண்ணுறத விட நைட்டி நான் அதிகம் நான் போட மாட்டேங்க. பூஜை பண்ணும்போது நைட்டி போட மாட்டேன். நான் அட்லீஸ்ட்டு சுடிதாராவது போட்டுக்குவேன். சரி, இந்த தடவை நம்மளுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நம்ம சாரி உடுத்தே பண்ணலாம். இந்த 21 நாளும் நம்ம சாரி உடுக்கலாம். நம்ம வீட்டில் சாரியே உடுக்கிறது இல்லையே, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம சாரி உடுத்து பூஜை பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. முந்தின நாள் வந்து நம்மளுக்கு விஷ்ணுவதி புண்ணிய காலமாக இருந்ததுனால அன்றைக்கி எனக்கு நிறையா வேலைகள் இருந்தது. கோவிலுக்கும் வேறு வெளியில் போகணும். அப்போ சாரியெல்லாம் உடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச டயத்துக்கு கோவிலுக்கு போக முடியாது. அப்படிங்கிறதுனால நான் சீக்கிரமாக சுடிதார் போட்டு போயிட்டேங்க. நானும் இனி வரக்கூடிய நாட்களில் என்னோடய இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு சாரி தான் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு நான் மனசில் நினச்சிட்ருக்கிறேன். என்னோடய டைம் எப்படி கிடைக்குதோ அதை அனுசரித்து சாரியோ சுடிதாரோ நான் யூஸ் பண்ணுவேங்க. அதிகம் நான் சாரி உடுக்கணும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணுறேங்க. சரி வாங்க, இந்த சாரிக்கே இவ்வளோ பெரிய இன்ட்ரோ போயிடுச்சு. அதே மாதிரி நான் எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடித்து குளிச்சுட்டு வழக்கம் போல் சாமியை கும்பிட்டு கதவை திறந்தாச்சு. மகாலட்சுமியை வருக வருக ஐஸ்வர்யம் தருக தருகன்னு மகாலட்சுமியை வேண்டிட்டு கதவை திறந்தாச்சுங்க. கதவை திறக்கும்போதே மணி ஆயிடுச்சு, நல்ல வெளிச்சம் வந்துருச்சு. நான் அதுக்கப்புறம் வேக வேகமாக எல்லாம் விளக்குகளையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதில் நெய் தீபம் போடுறதுக்கு, நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கு 5 விளக்குகள் ஏற்றுறோம் இல்லைங்களா? பஞ்சபூத சக்திகளுக்கு வேண்டி 5 நெய் விளக்கு நம்ம ஏற்றுறோம். அதுக்கு வந்து நான் நெய் போட்டு விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி திரியெல்லாம் போட்டு நான் அதை தயார் பண்ணணுங்க. அதே மாதிரி நிலைவாசலில் 2 விளக்கு வைக்கணும். அதுக்கும் நான் திரியெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம போய் நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டு வந்துடுவோம். நிலைவாசலில் ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்குள்ளே ஏற்றுறோம். வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு நிலைவாசலில் ஏற்றக்கூடாது. அதனால் நான் முதல்ல போய் நிலைவாசலில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கையும் தயார் பண்ணிக்கிட்டேங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கும் கொண்டு போய் நான் சாமிகிட்ட வச்சு அதையும் நான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சதுக்கப்புறம் தான் மற்ற சாமிகளுக்கு உண்டான விளக்குகளை நான் ஏற்றுனேங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற பூக்களை பறித்து கொண்டு வந்து நான் சாமி படத்துக்கு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து அவிலும் கல்கண்டு தான் நான் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் பால் வாங்குவேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ரெகுலராக நான் பால் வாங்குறதில்ல.
அப்போது நான் சிவராத்திரி நாளைக்கு வருது, அதனால சிவராத்திரி அன்னைக்கு பால் வாங்கி சிவனுக்கு நெய்வேத்தியம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நேற்று வாங்கின பாலே எங்களுக்கு காஃபிக்கெல்லாம் இருந்ததுனால அந்த பழைய பால் நம்ம சாமிக்கு உபயோகிக்கக்கூடாது இல்லைங்களா. அதனால நான் இன்றைக்கி அவிலும் கல்கண்டும் கலந்த பிரசாதம் தான் சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். இப்போ எல்லா விளக்கும் நம்ம பூஜை ரூமில் இருக்கிற மற்ற சாமி படங்கள் முன்பு எல்லா விளக்கும் ஏற்றியாச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றியாச்சு. ஏற்றினதுக்கப்புறம் ஒரு மனையிட்டு அமர்ந்து நான் மனதார கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. நம்ம எண்ணங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து கடவுள் முன்னாடி நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அந்த பிரபஞ்சத்தையும் நம்மளையும் இணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக நம்ம மனசை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தியான நிலைக்கு போகணுங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கான ஒரு வேண்டுதல்களை அதுக்கப்புறம் வைங்க. அந்த வேண்டுதலுக்கு நல்லா பவர் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த எடுப்புலையே மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்ச மாதிரி நம்ம சாமி பார்த்ததையும் அதை கொடு இதை கொடு அதை பண்ணித்தா இதை பண்ணித்தான்னு சொல்லிட்டு சாமி போட்டு டார்ச்சர் பண்ணாமல் நம்ம எதுவுமே கேட்காம ஒரு 5 நிமிஷம் மன அமைதியோட சாமிக்கும் நம்மளுக்கும் உள்ள அந்த ஒரு ரிலேஷன், அந்த ஒரு இடைவெளியை குறைக்க பார்க்கணும். சாமியை நம்ம ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அம்மா அப்பாவா, அவங்கள நம்மளை வந்து எப்படி சொல்கிறதுங்க, நம்ம எந்த மாதிரி சாமி பார்க்குறோமோ அந்த மாதிரி சாமி நம்மளை பார்ப்பாங்க. நான் அப்படி தான் சாமி கும்பிடுவேங்க. எனக்கு சாமியை அப்பப்போ கண்ணனாக மகனாக தோணும், அப்பப்போ அவரை தந்தையாக தோணும், அப்பப்போ அம்மாவாக தோணும். அதே மாதிரி தான் சிவபெருமானை பார்த்தா அம்மை அப்பனா அம்மா அப்பாவாக தோணுவாங்க. மகாலட்சுமி பார்த்தா நம்மளுக்கு ஐஸ்வர்யம் செல்வம் தரக்கூடியவங்களாக தெரிவாங்க. பிள்ளையாரை பார்த்தாவும் அப்படி தான். பிள்ளையாரும் அப்பப்போ அப்பாவாயிருவார், அப்பப்போ மகனாயிருவார். முருகனும் அதே தான். முருகனும் அப்பப்போ அப்பா ஸ்தானத்துக்கும் வந்துடுவார், பிள்ளை ஸ்தானத்துக்கும் வந்துடுவார். அந்த மாதிரி நம்ம கடவுளை எந்த ரூபத்தில் பார்க்குறோமோ அந்த ரூபத்தில் கடவுள் நம்மளுக்கு கூடயே இருப்பாருங்க. நானும் அதே மாதிரி எல்லா சாமிக்கும் நெய் நான் பூஜை தீப தூபம் எல்லாம் காமிச்சு முருகன்லேருந்து கீழே இருக்கிற சாமி வரைக்கும் எல்லாருக்குமே தீப தூபம் காமிச்சாச்சு. இனி நான் ஒரு 10 நிமிஷமாவது சாமி முன்னாடி உட்காந்து அமைதியாக பிரார்த்தனை பண்ண போகிறேங்க. எல்லா கடவுளுக்கும் நான் தீபம் வச்சு தீப தூபம் செஞ்சதுக்கப்புறம் நான் அமைதியாக உட்காந்துட்டேன். ரொம்ப நேரம் உட்காந்தேன், எத்தனை நேரம் உட்காந்தேன்னே தெரியாது. ரொம்ப நேரம் உட்காந்ததுக்கப்புறம் என் மனசில் உள்ள ஒவ்வொரு எண்ண அலைகளை நான் கடவுள்கிட்ட சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கிற அன்னபூர்ணி தாயாருக்கும் விளக்கேற்றணும், அவங்களுக்கும் விளக்கேற்றி வச்சுட்டு வந்தாச்சுங்க. அன்னபூர்ணி தாயாரும் அப்படி தான். அந்த ரூமில் அடுப்பில் கிச்சனில் வந்து நம்ம அந்த ஒரு விளக்கு ஏற்றி அன்னபூர்ணி தாயார் அங்கே வைக்கும்போது அதோட அழகே தனி அழகு தாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கட்டாயம் அன்னபூர்ணியோட ஃபோட்டோவோ சிலையோ இருக்கிறது ரொம்ப அவசியங்க. நானும் முதல்ல வைக்காம தான் இருந்தேன். எங்கள் அக்கா வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, அன்னபூர்ணி தாயாரோட ஃபோட்டோ வை, இல்லை சிலை வை, வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய சாமி படங்களில் சாமி சிலைகளில் அன்னபூர்ணி சிலை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல எனக்கு இல்லாமல் இருந்தது. அப்புறம் அக்கா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க அன்னபூர்ணி சிலை. அது மாதிரி இன்றைக்கி வந்து கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அவில் நான் எப்போவுமே சாமிக்கு வேண்டி கல்கண்டும் அவிலும் வாங்கி வச்சுருவேங்க. நம்மளுக்கு எதுவுமே நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு இல்லைன்னா அதுதான் ஆபத்துக்கு உதவும். அப்போது குசேலனே கொண்டு போய் கிருஷ்ணருக்கு அவில் கொடுத்து தான் ஐஸ் வச்சார். ஐஸ் அல்ல, உண்மையான ஒரு பாசம். அவர் வீட்டில் இருக்கிறத அதுதான் அவில் தான் இருந்தது. குசேலன் அதை கொண்டு போய் தான் கண்ணனுக்கு ஆத்மார்த்தமாக கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நானும் நினைப்பேன், கண்ணா எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான்ப்பா இருக்குது, நீ இதை எடுத்துக்கோ ஏற்றுக்கோ, உனக்கு அவில் பிடிக்குமில்ல தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு போய் அங்கே வைப்பேங்க. நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்போம்ல ஸ்நாக்ஸு, அது மாதிரி எனக்கு தோணும், தங்கம் இன்றைக்கி அம்மாக்கிட்ட அவில் தான் தங்கம் இருக்குது, அவிலும் கல்கண்டு இருக்குது, என்னோடய பூஜையை ஏற்றுக்க தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கல்கண்டு அவிலும் கொண்டு போய் அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சாச்சு. அப்புறம் அதே மாதிரி நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்குக்கான பூஜையும் நம்ம முடிச்சுக்கிட்டோம். எல்லா கடவுள்களுக்கும் இன்றைய தினம் எனக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். இந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுள்களுக்கும் அனைவருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கணும். நம்மளோட தாய் தகப்பன், நம்மளுக்கு நான் உதவி செய்தவங்க, நம்ம உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் வேண்டி என்னோடய பிரார்த்தனை வச்சு எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. நம்ம கூட பிறந்தவங்க மட்டுமல்ல, நம்ம உற்றார் உறவினர் ஊர் ஜனங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற பலன் அவங்கவுங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. உலக மக்கள் அனைவருமே சமாதானமும் சாந்தியும் மகிழ்ச்சியும் அன்போடும் வாழணும்னு தாங்க நான் நினைக்கிறேன். அதே நம்ம எண்ணம் போல் தான் வாழ்வுங்கிற மாதிரி அது மாதிரியே கடவுள் எல்லாருக்கும் நல்ல ஒரு அமைப்பை தரட்டும். நீங்களும் இது மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய பாருங்கள். நானும் முதல்ல இதைய வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனால் எனக்கு கொஞ்ச நாளாக அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் செய்யணும் செய்யணுன்ட்டே மனசுக்குள்ளே இருந்தது. நம்ம காலையிலேயே 4 மணிக்கு எந்திரிச்சு இதை நம்மளால் கண்டினியூ பண்ண முடியுமா? நம்ம 4 நாளைக்கு தான் செய்வோம், 3 நாளைக்கு தான் செய்வோம், இதை நம்மளால் தொடர்ச்சியாக செய்ய முடியுமா அப்படின்னு என் மனசுக்குள்ளே பல கேள்விகள் எழுந்துச்சு. ஆனால் நான் இந்த தடவை என்ன ஆனாலும் சரி, இந்த தடவை நான் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மாசி 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த பூஜையை நான் தொடங்கியிருக்கிறேன். உன்னால் எவ்வளோ நாள் செய்ய முடியுமா செய்யி, 7 நாள் செய்ய முடியுதா செய்யி, இல்லை 5 நாள் செய்கிறியா செய்யி, இல்லை 11 நாள் பண்ணுறியா, இல்லை 17ஆ 16, எவ்வளோ நாள்? கடவுளுக்கு என்ன போய் கணக்கு இருக்குது? நம்மளுக்கு கணக்கே இல்லைங்க. அது வந்து எதுக்கு 21 நாள், 41 நாள், 28 நாள், ஒரு மண்டலம் நல்லா கணக்கு சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளை உடம்பையும் மனசையும் கட்டுப்படுத்தி நம்ம அதை ஒரு விரத முறை மாதிரி, அது ஒரு ட்ரைனிங் மாதிரி தாங்க. நம்ம இப்போ போலீஸோ எந்த ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு ட்ரைனிங் எடுக்கிறோம் இல்லைங்க, அது மாதிரி தான் இந்த விரத நாட்கள் வந்து நம்மளுக்கு ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம உடம்பையும் மனசையும் அந்த சாமி கும்பிடுறதுக்கு தயார்படுத்துவதற்கான ஒரு ட்ரைனிங் தான் அது. அந்த ட்ரைனிங் வந்து நீங்கள் 5 நாள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் 10 நாள் எடுத்தாலும் ஓகே, 20 நாள் எடுத்தாலும் ஓகே, ஒரு மாதம் எடுத்தாலும் ஓகே, 6 மாதம் எடுத்தாலும் ஓகே, ஒரு வருஷம் இல்லை உங்கள் வாழ்நாள் முழுக்க பூஜையை செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது ஒரு பூஜையை நம்ம தொடர்ச்சியாக செய்துட்டு வரும்போது நமக்கும் கடவுளுக்குமான நெருக்கமும் உணர்வும் புரிதலும் நம்ம உணர முடியுங்க.
நீங்களும் ஏதாவது ஒரு வகையில் பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, இல்லை காலையில் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு நம்ம தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, மாலையில் நம்ம 6 மணிக்கு தீபம் ஏற்றுறதுனாலும் சரி, ஏதாவது ஒரு செயலை நம்ம தொடர்ந்து செய்துட்டு வரும்போது அதுக்கான பலன் நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேங்க. நம்மளுடைய மூன்றாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோ வந்து நாளைக்கு வரும். கட்டாயம் நம்ம வீடியோ பதிவை பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.